ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான mathimeen Kulambu, காரசாரமான mathimeen Kulambu எப்படி செய்ததுன்னு பார்ப்போம் வாங்க. அடுப்பில் ஒரு கடாயை வச்சு கடாய் சூடேறினோடனே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடேறினோடனே வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்சோடனே வெங்காயமும் வெள்ளைப்பூடும் வெட்டி வச்சுருக்கிறத எடுத்து சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து மிக்சி ஜாரில் தக்காளி, பச்சை மிளகா, மல்லி இலை போட்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்ச பேஸ்ட்டை எடுத்து வெங்காயம் வதங்கினோடனே ஊற்றிடுங்க. வதங்கிடுச்சு, ஊற்றிடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாடை போட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, அப்போ நல்லா வதங்கும். ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை ஊற வச்சுருந்தேன். அதில் மசால் பொடி, வீட்டு மசால் பொடி 2 ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் அது 2 ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து கடாயில் ஊற்றிடுங்க. ஊற்றி கொதிக்க விட்ருங்க.
புளி தண்ணி கொதித்ததுக்கப்புறம் அரை மூடி தேங்காயில் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பால் ஆட் பண்ணிடுங்க. கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டு கொதி வந்தோடனே மீனை போட்டுருங்க. மீனை போடுற வீடியோ எடுக்க முடில, போட்டதுக்கப்புறம் எடுத்திருக்கேன். mathimeen குழம்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வச்சு பாருங்கள்.